சற்று முன் பாஜகவில் இணைந்தால் முட்டாளாகத்தான் ஆக வேண்டும், முதல்வர் ஸ்டாலினிடம் கதறிய sengottaiyan, குஷியில் திமுக. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணியில் பாமக, தமாக, ஜான் பாண்டியனின் தமுமுக, புரட்சி பாரதம் ஆகிய கட்சிகள் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதிமுக கூட்டணியில் தேமுதிக, டாக்டர் கிருஷ்ணசாமியின் புதிய தமிழகம், எஸ்டிபிஐ கட்சி ஆகிய கட்சிகள் இருந்தன. இந்த நிலையில் பிரதமர் மோடியை சந்திக்க நேரம் ஒதுக்கி தராததால் கோபத்தில் பாஜக கூட்டணியை விட்டு போறேன்னு ஓபிஎஸ் அதிரடியாக அறிவித்தார். எடப்பாடி பழனிசாமியை முதல்வர் வேட்பாளராக ஏற்க முடியாதுன்னு டிடிவி தினகரனும் கூட்டணியை விட்டு வெளியே சென்று விட்டார். இப்பொழுது இந்த இரண்டு பேரையும் பாஜக கூட்டணிக்குள் இழுக்கிறதுக்கு ஒரு பக்கம் நயினார் நாகேந்திரனும் இன்னொரு பக்கம் அண்ணாமலையும் போராடி கொண்டு இருக்கிறார்கள். தற்பொழுது பாமக இப்ப இரண்டு கட்சிகளாக பிளவுபட்டு இருக்கிறது. கூட்டணி தொடர்பாக edappati Palanisami கிட்ட அன்புமணி பேசியிருக்கிறார். பாமகவே நம்ம கிட்ட தான் இருக்கு, அதை வச்சு அதிமுக கிட்ட சீட் அதிகமாக வாங்கிடலாம் என கணக்கு போட்ட அன்புமணிக்கு அப்பாவும் நீங்களும் ஒன்னா ஒரே கட்சியாக இருந்தால்தான் கூட்டணிக்கு பலமாக இருக்கும், அதனால் ஒரே கட்சியாக வாருங்கள் பேசிக்கொள்ளலாம் என்று கைவிட்டாராம் எடப்பாடி. இந்த பேச்சுவார்த்தை பற்றி சக நிர்வாகிகளிடம் பேசிய அன்புமணி, ஓபிஎஸ் டிடிவி தினகரன் இல்லாமல் தென் தமிழகத்தில் அதிமுக பலவீனமாக இருக்கும், வடக்கே நம்முடன் கூட கூட்டணி வச்சுக்க வேண்டிய கட்டாயம் அதிமுகவுக்கு இருக்கு, நம்ம இல்லைன்னா அதிமுகவுக்கு கொங்கு பெல்ட் ஓட்டு மட்டும்தான் கிடைக்கும், அப்படி இருந்தும் கூட edappati Palanisami கூட நம்மை கூட்டணியில் சேர்க்க அப்பாவை கூட்டிட்டு வாங்கன்னு சொல்றாங்க, அப்பாவோ நம்மை கட்சியை விட்டே நீக்கிறாரு என ரொம்பவே வருத்தப்பட்டாராம் அன்புமணி. பாஜக அதிமுக கூட்டணியில் நீடிக்க விரும்பாததால் தவெக தலைவர் நடிகர் விஜயுடன் பேசியிருக்கிறார் டாக்டர். தவெகவும் டாக்டரின் புதிய தமிழக கட்சியை தங்களோடு இணைத்து கொள்ள தயாராக இருக்கிறாராம். அதிமுகவுடன் கூட்டணியில் இருந்த தேமுதிக ராஜ்யசபா சீட் விவகாரத்தில் ரொம்பவே அப்செட்டில் இருந்தார். ஒரு ராஜ்யசபா சீட்டு அதிமுக தந்திரம்னு நம்பிக்கையா இருந்த பிரேமலதாவுக்கு ரொம்பவே ஏமாற்றம் மிஞ்சியது. பிரேமலதாவுடன் பேச பாஜக தரப்பு ரொம்பவே முயற்சித்தாங்க. பிரேமலதாவோ எந்த ஒரு பிடியும் கொடுக்காமல் இருந்தாங்க. ஏற்கனவே திமுக தரப்பில் ஏவா வேலு பேச்சுவார்த்தை நடத்தி இருந்தார். திமுக கூட்டணிக்கு போகலாம்னு ஐடியாவில் இருக்கிறாராம் பிரேமலதா. இந்த நிலையில்தான் பாஜகவில் தான் முதலில் sengottaiyan இணைய முடிவெடுத்துள்ளாராம். இதற்கு பல்வேறு ஆதரவாளர்கள் அவருக்கு நெருங்கிய அரசியல்வாதிகள் பாஜகவில் இணைந்தால் ஒட்டுமொத்தமாக கட்சியை கலைத்து விடுவார்கள் என்று பயமுறுத்தி உள்ளார்கள். அதன் பெயரிலே இவர் பாஜகவை வேண்டாம் என்று முடிவெடுத்து விரைவில் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து sengottaiyan முடிவெடுத்துள்ளதாகவும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.
மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.